Welcome to MG's World. நம்ம இந்த வீடியோவில் கிச்சன் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, இட்லி தோசைக்கு உளுந்தரைக்கும் போது இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். ஐஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா ஐஸ் கட்டி உளுந்து அரைக்கும் போது இப்படி போட்டு பாருங்கள். உளுந்து நமக்கு நல்லாவே ஆகும். அதே சமயம் இட்லி தோசையும் பஞ்சு போல் இருக்கும். டிப் நம்பர் 2, இந்த மாதிரி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால தேங்காய் நமக்கு கெடாமல் 10 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதே சமயம் நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். டிப் நம்பர் 3, இந்த மாதிரி நம்ம தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு மீதி தேங்காவை அப்படியே வைக்கும்போது அது சீக்கிரம் காஞ்சு போய் வீணாக போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அது ஃப்ரிட்ஜிலையோ அப்படி இல்லைன்னா வெளியவோ வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு நமக்கு தேங்காய் காயாமல் அப்படியே இருக்கும். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4, நம்ம கடைகள்ல இருந்து இந்த மாதிரி மசாலா பேக்கெட்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது கொஞ்ச நாள்லையே பூச்சி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்து வாங்கிட்டு வந்த மசாலா பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே நான் அதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்படி வைக்கிறனால மசாலா பேக்கெட்ஸில் பூச்சி விழுகாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். டிப் நம்பர் 5, நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணுற மேட்ஸ் ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வாளி ஃபுல்லாக தண்ணி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு படிகார பொடி. இந்த படிகார பொடி மளிகை கடை அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். அது கூட கொஞ்சம் டிட்டர்ஜென்ட் லிக்வைடு ஊற்றி ஒரு கரண்டி வச்சு ஃபுல்லாக கலக்கி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் எவ்வளவு அழுக்கான துணியாக இருந்தாலும் சரி ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் துவைக்கும் போது ஈஸியாக அழுக்கு போயிடும். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 6, நம்ம வீட்டில் அப்பளம் பொரிக்கும்போது எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி அப்பளம் போட்டோம் அப்படின்னா அது நல்லாவே பொரியாது. அதுக்காக ரெண்டும் உப்பு போட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு அப்பளம் போடும்போது அது ஈஸியாக நல்லாவே பொரியும். டிப் நம்பர் 7, நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் நல்லா கட் பண்ணலை அப்படின்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு கப்பில் கல்லுப்பு எடுத்துகிட்டு கல்லுப்பில் கத்திரிக்கோலை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கும்போது கத்திரிக்கோல் நமக்கு ஷார்ப் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேப்பரை வெட்டும்போது அது ஈஸியாக கட் ஆகும்.
டிப் நம்பர் 8, நம்ம ரேஷன் கடைகளில் வாங்குகிற அரிசியில் வாங்கின கொஞ்ச நாள்லேயே பூச்சி வண்டு விழுந்துடும். அதுக்காக இந்த மாதிரி 2 பிரியாணி இலையை அரிசியில் போட்டு வைக்கும்போது பூச்சி வண்டு விழுகாமல் ரொம்ப நாளைக்கு அது அப்படியே இருக்கும். டிப் நம்பர் 9, நம்ம குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு மீதி பிஸ்கெட்டை அப்படியே பேக்கெட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா அது நவுத்து போய் வீணாக போயிடும். அதுக்காக இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் நம்ம பிஸ்கெட்ஸை போட்டு வைக்கிறதுனால இது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். டிப் நம்பர் 10, நம்ம வீடுகளில் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை தூக்கி போடாமல் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஆயில் கவரை 2 சைடுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு இந்த மாதிரி 2 சைடுமே ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேய்க்கும்போது சப்பாத்தி கட்டைகளில் ஓட்டை விழுகிறதும் இல்லை பூச்சி பிடிக்கிறதும் எதுவுமே இருக்காது. இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலையும் ஆயில் கவரை வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். இதனால் நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.